சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு வருவதிலும் கூறாமல் அரியனுக்குத் தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டு மொய்யா, உறவினருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடா, ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே முருகா சரணம். ஆன்மீக அன்பர்களே, இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கர பகவத்பாதாவால் பாடப்பெற்ற சுப்பிரமணிய புஜங்கத்தை மனதில் நினைத்து, யாரெல்லாம் சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லி திருச்செந்தூரினுடைய பன்னீர் இலை விபூதியை நெற்றியில் வைத்துக் கொள்கின்றீர்களோ நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறலாம் என்பது நிதர்சனமான உண்மை என்கின்ற சீரிய சிந்தனையோடு இன்றைய நிகழ்வுக்குள் போகின்றோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு யாத்திரையா சுற்றுலாவா? இது ஏதோ ஒரு விவாத தலைப்பு மாதிரி எதிரும் புதிருமாக ஒரு கருத்து மோதல் போல இருப்பதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மண்ணுலகில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் எதை வலியுறுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ அதைத்தான் இந்த தொடரில் உங்களுக்கு தருகின்றோம். ஒரு காலத்திலெல்லாம் யாத்திரை புறப்பாடு என்று ஒன்று உண்டு. இப்போ சபரிமலை என்றால் ஒரு மண்டல விரதம் இருந்து, பிரம்மச்சரிய விரதம் இருந்து, புலால் அருந்தாது, மது அருந்தாது, புகைக்காது, பிரம்மச்சரிய விரதமிருந்து காலை மாலை குடித்து பானக நைவேத்தியம் செய்து மந்திரங்கள் தனக்கு தெரிந்து சொல்லி, எதுவும் தெரியாவில்லை என்றாலும் சாமி சரணம் சொல்லி, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும் சொல்லி ஒரு மண்டலம் 48 நாட்கள் அல்லது குறைந்தது 42 நாட்கள் விரதமிருந்து இருமுடியை சுமந்து யாத்திரை செல்வார்கள். பழனிக்கு போகக்கூடிய பக்தர்கள் பச்சை உடையை அணிந்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம், நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் புனிதமான பழனி யாத்திரை செல்வது பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் பழனியை நோக்கி பாத யாத்திரையாக 7 நாள், 9 நாள், 12 நாள், ஒரு வாரம் என்று அங்கங்கு தங்கி பயணம் மேற்கொண்டு முருக வழிபாட்டை கூட்டு வழிபாடு நடத்தி ஒரு மண்டல விரதமிருந்து மாலை அணிந்து செல்வது வழக்கம்.
இன்னும் சில பேர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் புரட்டாசி மாசத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெங்கட்ராமா கோவிந்தா என்று சொல்லி அந்த பிக்ஷாவந்தனத்தை பெற்று தங்களுடைய இல்லத்தில் சமாதானம் செய்து கீழ்த்திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதி வரைக்கும் நடப்பார்கள். சில பேர் தங்கள் ஊர்களிலிருந்தே இப்போ திருத்தணி போன்ற இடங்கள், திருவள்ளூர் போன்ற இடங்கள், சென்னை பெரம்பூர் போன்ற இடங்கள், அங்கே ஒரு அன்னதான சமாஜம் இருக்குது, அங்கிருந்தெல்லாம் பெரும் கூட்டமாக திருப்பதி கொடையை புறப்பட்டு கொண்டு பாத யாத்திரையாக அந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்து யாத்திரை செல்லக்கூடிய பழக்கம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நகரத்தார்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் செவ்வாய் தோறும் விரதமிருந்து மிளகை உண்டு வைத்தீஸ்வரா வைத்தீஸ்வரா நோய் தீர்க்கும் வைத்தீஸ்வரா என்று சொல்லி உலகத்தினுடைய நோயற்ற வாழ்வை நாம் பெறுவதற்கு வழிவகுத்து தரக்கூடிய வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களை பலமுறை நான் பார்த்திருக்கின்றேன். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த யாத்திரை எப்படி இருக்கிறது? மகாபெரிய சுவாமிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார், யாத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிவிட்டது, அது சுற்றுலா போல மாறிவிட்டது என்று வருத்தப்படுகின்றார். இப்போ சபரிமலைக்கு போகிறவங்களே வச்சுக்கோங்களேன், போகும்போது போயிட்டு வரும்போது பம்பையிலேயே மாலையை கழட்டிட்டு அங்கே குளிச்சுட்டு இல்லை குற்றாலத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிக்னிக் மாதிரி புறப்படுறாங்க. முன்னாடிலாம் எப்படின்னா, இப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க, இப்போ சென்னை போன்ற பகுதிகளெல்லாம் இருக்கிறவங்க இங்கேருந்து கோயம்புத்தூர் வழியாக செங்கன்னூர் போய் சபரிமலை போய் குருவாயூர் போய் அப்படி வருவாங்க. மதுரை, திருச்சி, தஞ்சை இந்த மாதிரி பகுதியில் வாழக்கூடிய மக்கள் நேராக என்ன பண்ணுவாங்க, பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புள்ளை, எரிமேலி போய் சபரிமலை போய் வரும்போது பழனி வந்து இல்லத்தில் தேங்காய் உடைச்சி அப்புறம் இருமுடி வச்சு கற்பூரம் காட்டி அந்த அரிசியை எடுத்து பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்து பிறகு மாலை கலட்டுவது வழக்கம். இப்போ காலையில் மாலை போட்டு மத்தியானம் இருமுடி கட்டி சாயந்தரம் சபரிமலை போய் அன்று மாலையை எடுத்து அதற்கப்புறம் அங்கேருந்து அப்படியே பயணம் புறப்படுறாங்க. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்பது வேறு, சுற்றுலா செல்வது என்பது வேறு. நீங்கள் பாத யாத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி சுற்றுலா போல வந்தது. இன்றைக்கு திருப்பதியில் கீழ்த்திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு பாத யாத்திரையாக நடப்போருடைய எண்ணிக்கை குறைவதற்கு காரணம், நான் யாரையும் தப்பு சொல்ல, வளர்ச்சியை நான் மகிழ்ச்சியா, மனித வளர்ச்சி. நீ காலைல போகிறோம், டிக்கெட் எடுக்கிறோம், சுவாமி வசதி இருக்குது, சுவாமி பார்க்குறோம், திரும்புகிறோம். ஆனால் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறோம், ரமணனை போல சேஷாத்திரியை போல நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய விசிறி சாமிகளைப் போல அந்த ஊருக்கு போகிற தேதி தெரியும், வர தேதி தெரியாது. நாம் ஒன்றும் ஞானி இல்லை, இடைக்காட்டார் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் போகும்போதே கிரிவலத்தை சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு கிரிவலம் போகிறேன், எல்லாரும் வரீங்களா? ஏதோ நட்போடு சென்று சுற்றுலா போல இன்றைக்கு மாறிவிட்டதே. இது குறித்த வருத்தத்தை பன்னெடும் காலத்திற்கு முன்பு காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் பதிவு செய்கின்றார். வாழ்க்கையில் தயவு செய்து ஆன்மீக அன்பர்கள் யாத்திரையை சுற்றுலாவோடு இணைக்காதீர்கள். ஒரு இல்லத்தில் மகிழ்ச்சி பெறுவதற்கு, உங்கள் உள்ளம் வாழ்க்கை முழுவதும் மனநிறைவு பெறுவதற்கும் யாத்திரை போகக்கூடிய நீங்கள் யாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி சுற்றுலா தலங்களாக மாறிவிட்டீர்கள். அந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நடக்கக்கூடிய நகரத்தார்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு நியமமாக இருப்பாங்க. அந்த மண்டல காலம் முழுக்க சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. வீட்டு புறப்பாடுக்கு முன்னாடி பூஜை செய்வாங்க. அதுவும் நகரத்தாருடைய வேல் பூஜை எல்லாம் ரொம்ப விசேஷம். அதுலேயும் பிறர் கொண்டு வந்து கொடுக்கிறதா அப்படியே நீங்கள் தானமாக கொடுத்துருவாங்க. இல்லை என்றால் ஏலம் கொடுத்து அந்த காசை வாங்கி சுவாமிக்கு பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் இந்த யாத்திரை, கூட்டு வழிபாடு, பஜனை, இது எல்லாம் ஒரு சமயத்தை, நம்மளுடைய பண்பாட்டை வளர்ப்பதற்கான வித்து. அந்த வித்துத்தான் வேறாக மாறுகிறது. இப்பொழுது வித்தும் வேரும் உடைய மரம் இல்லாமல் எல்லாம் செயற்கை மரம் போல ஆகிவிட்டது என்று 80களிலேயே வருத்தப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு 24 ஆன்மீக அன்பர்களே, பெரியவா பக்தர்களே, நான் பணிந்து கேட்கின்றேன், யாத்திரையை யாத்திரையாக கடைபிடியுங்கள். சுற்றுலாவை மனமகிழ்வுக்கு சுற்றுலாவாக வையுங்கள். யாத்திரையும் சுற்றுலாவையும் இணைத்து ஆன்மீக வழிபாட்டை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்பதை உரிமையோடு கேட்டு இன்றிலிருந்து நாம் புனித யாத்திரை செல்வதற்கு அந்த மகான் காட்டிய வழியில் புறப்படுவோம். வாருங்கள்.